Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா கஞ்சி வடகம் தான் செய்ய போகிறோம். பாருங்கள், கஞ்சியில் வந்து நீங்கள் வடகம் சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், நல்லா கஞ்சி வேஸ்ட் பண்ணாமல் இப்படி அரைச்சி நீங்கள் வடகமாக செஞ்சு சாப்பிட்லாம். மிக்ஸ்லேயோ இல்லை கிரைண்டர்லேயோ நிறைய கஞ்சி இருந்துச்சுன்னா இப்படி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அதில் ஜீரகம், சோம்பு, பூண்டு கூட போடுவாங்கல்ல, பூண்டு போட மாட்டோம். Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா கஞ்சி வடகம் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நல்லா பழைய கஞ்சியை எடுத்து அதில் ஜீரகம், கருவேப்பிலை, பூண்டு, தனி மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், தெரியுதான்னு தெரியலையே, வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. உங்கள் ஊரில் வெயில் அதிகமாக இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், நல்லா மிக்ஸ்லேயோ இல்லை கிரைண்டர்லேயோ அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் பருப்பு குழம்பு, பருப்பு சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் இதில் நல்லா நீங்கள் வறுத்து நல்லா சாப்பிட்லாம். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு அப்பளம்லாம் தேவையே படாது, இதுவே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் பழைய சாதம் இருந்தால் வேஸ்ட்டு பண்ணாதீங்க, இப்படி செஞ்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். என்ன செய்யணும் அப்படின்னா கஞ்சி நல்லா எடுத்துக்கோங்க. பிழிஞ்சு தண்ணி இல்லாமல் எடுத்துகிட்டு கிரைண்டர்லேயோ இல்லை மிக்ஸ்லேயோ அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு அதில் ஜீரகம், கொஞ்சமாக பூண்டு, காயத்தூள், தனி மிளகாய்த்தூள் இதெல்லாம் சேர்த்து அதோட கிரைண்டரில் அரைச்சி எடுத்தாலும் சரி, நீங்கள் மிக்சியில் அரைச்சி எடுத்தாலும் சரி, அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு இப்படி மொட்டை வெயில், இங்கே பாருங்க, நல்லா மொட்டை வெயிலில் வந்து இப்படி நம்ம ஒரு வேஷ்டி, காட்டன் வேஷ்டி எடுத்து விரிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த கஞ்சி வடகத்தை அதில் வச்சு நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் வறுத்து சாப்பிடுங்க. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். இந்த மாதிரிலாம் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் கஞ்சி வடகம் பிடிக்கும் அப்படின்னா சொல்லுங்கள். நீங்கள் இப்படி வீட்டிலலாம் செஞ்சு சாப்பிட்ருந்தீங்கன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்க, எங்கள் வீட்டில் வந்து பழைய சாதம் நிறையா இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி அதை என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா கஞ்சி நல்லா கிரைண்டரில் அரைச்சி அதுக்கப்புறம் ஜீரகம், கருவேப்பிலை, பூண்டு, காயத்தூளை சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நாங்கள் மொட்டை வயலில் காய வச்சு எடுக்க போகிறோம். வாங்க முதல்ல காய வச்சு எடுத்துக்கலாம். நல்லா எப்படி தண்ணியை தெளித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து வடகம் காய வச்சு அதுக்கப்புறம் எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இங்கே பாருங்கள், எங்கள் அண்ணி வந்து நல்லா தண்ணி தெளித்து விட்டுருக்காங்க. இப்போ வந்து நம்ம இருக்கிற கஞ்செல்லாம் வடகத்தெல்லாம் இப்படி ஒவ்வொன்றா எடுத்து வச்சுக்கலாம். இப்படி தான் வடகத்தை எடுத்து ஒவ்வொரு பீஸாக பாருங்க, ஒவ்வொன்றா எடுத்து வைக்க வேண்டியதான். அண்ணி வைக்கிறாங்க பாருங்க. இப்படி வெயிலில் எடுத்து எடுத்து வச்சுக்க வேண்டியதான்.
நீங்கள் சாம்பார் சாதம், தக்காளி சாதம், பருப்பு சாதத்துக்குலாம் டேஸ்ட்டு வேறு நல்லாயிருக்கும்.
சாதாரண இது ஸ்நாக்ஸு மாதிரி சாப்பிட்டுக்கலாம் சொல்லு.
ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிட்லாமா? சொல்லுங்கள், நீ கேட்குங்க.
டேஸ்ட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். சில பேருக்கு இந்த கஞ்சி வடகத்தை பற்றி தெரியாது. நீங்கள் டேஸ்ட்டை பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லுங்கள்.
ஆமாம், நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு சாப்பாடு வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் தூக்கி கொட்டிடாதீங்க.
செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாம், இப்படி நீங்கள் வடகமாக செஞ்சு சாப்பிடுங்க,
நல்லது உடம்புக்கு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா காய வச்சாச்சு பாருங்கள். இப்படி நீங்கள் ஒரு காட்டன் வேட்டி எடுத்து இப்படி காய வச்சுக்கோங்க. நல்ல வெயில் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எல்லா வடகத்தையும் இப்படி காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 2 நாள் இல்லை ஒரு 3 நாள் இப்படி காய வச்சுக்கோங்க. ஒரு காட்டன் வேஷ்டி எடுத்து இப்படி விரித்து எடுத்து காய வச்சுக்கோங்க. காய வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெய் ஊற்றி பொரித்து சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். உங்கள் வீட்டில் பழைய சாதம் இருந்தால் இப்படி வேஸ்ட்டு பண்ணாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் வடகமாக செஞ்சு சாப்பிடுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பழைய சாதம் நல்லா தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கோங்க. வடித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் கிரைண்டரு இல்லைன்னா மிக்சி நல்லா அரைச்சி இப்படி மையாட்ட இல்லைன்னா துரு துருன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் ஜீரகம், பூண்டு, தனி மிளகாய் தூள், கருவேப்பிலை, காயத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு பாத்திரத்தில் வலிச்சு எடுத்துட்டு இப்படி ஒரு காட்டன் வேஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்து மொட்டை மாடியில் இங்கே பாருங்க, இப்படி சின்ன சின்னதாக புள்ளி புள்ளியாக எடுத்து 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 வச்சு காய வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெய் பொரித்து எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். கஞ்சி வடகம் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். சாம்பார் சாதம், புளி சாதம், பருப்பு சாதம் அதுக்கெலாம் இது சைடிஷ் சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு சூப்பர், அடிச்சுக்க எதுவுமே இல்லை, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த வீடியோ பார்த்து வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.